சென்னை பிரஸ்ட் சென்டர்ல சரணான்னு ஒரு ட்ரஸ்ட் நடத்தி அந்த ஆர்கனைசேஷன் மூலமா வாலண்டியர்ஸ். ஸோ இவங்களே ஒரு ஸ்டேஜ்ல 10 வருஷம் முன்னாடியோ 5 வருஷம் முன்னாடியோ 15 வருஷம் முன்னாடியோ ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. அவங்க ஃபேஸ் பண்ணி ரெக்கவர் ஆயிட்டு நான் நல்லா இருக்கேன் பாரு, நீயும் நல்லா வந்துருவ அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஹோல்ட் பண்றது. பிளஸ் அது மாத்திரம் இல்லாம அவங்க கத்துக்கிட்டதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அதுல வருஷத்துக்கு ஒரு தரம் பெருசா இந்த மாதிரி எங்கள் உற்சவ்னு அவங்க நம்ம செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் யூனிக்கா கொஞ்சம் டாபிக்ஸ் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல இந்த தரம் வந்து doctor Sheila Nambiar life style modification பத்தி எல்லாருக்குமே தெரியறது. சும்மா பேஷண்ட் வந்து டேபிள்ல உட்காந்து டயக்னோசிஸ் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் கேள்வியே என்ன கேட்பாங்க, எல்லாம் சொல்லி முடிச்சு வெளில போகும்போது என்ன டயட் கொடுக்கலாம் டாக்டர். ஸோ சம்வேர் நம்ம மைண்ட்ல வந்து டயட்டு ஃபுட்டுக்கும் வியாதிக்கும் சம்மந்தப்படுத்துறோம். வியாதி காரணமாகறதுக்கும் சரி, வியாதிக்கு வைத்தியமும் சரி, ஃபுட்டை சம்மந்தப்படுத்துறோம். ஸோ அதுல நிறைய அது ஃபுட்டு, எக்ஸசைஸ், அது ஸ்லீப்பு, ரெஸ்ட், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பத்தி நிறைய எடுத்து சொல்றதுக்கு அவங்க வந்திருக்காங்க. அப்புறம் கேன்சர்னால என்ன வியாதினால இன்னைக்கு எல்லாமே எக்ஸ்பென்சிவ். ஸோ நிறைய வந்து அதுக்கு வந்து செலவு செய்யறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுல insurance is a very important aspect. அதுல நிறைய வந்து டிஃபிகல்டிஸ் இருக்கு, அந்த சேலஞ்சஸ் இருக்கு. அதை பத்தி எல்லாம் அட்ரஸ் பண்ணினாங்க காலையில doctor Prakash. Doctor Prakash is a surgeon who moved into health industry, different positionsல health இண்டஸ்ட்ரியில இன்சூரன்ஸ் செக்டர்ல ஒர்க் பண்ணியிருக்கார். அவரோட எக்ஸ்பர்டைஸை he shared with our patients. அப்புறம் doctor Venkat Ramakrishnan is a plastic and reconstructive surgeon. We all work together. He is a trustee of Sharana also. அவர் வந்து எப்படி வந்து இப்ப நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல மார்பகத்தை முழுக்க எடுக்க வேண்டி வந்துருது. அப்படி எடுத்தப்புறம் அது ஒரு குறைபாட்டோட அவங்க வந்து இருக்கிறத வந்து அதை எப்படி முழுமைப்படுத்துறது, அதை எப்படி ரீபில்ட் பண்ணி மறு உருவாக்கம் பண்றது, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது அப்படிங்கறதுல அவர் எக்ஸ்பர்ட். அதை பத்தி அவர் பேசினார். அப்புறம் நம்மளோட கூட டாக்டர் ரோஜா குருமூர்த்தின்னு இருக்காங்க. அவங்க தான் சரணா ட்ரஸ்ட்ல இருக்க வாலண்டியர் சப்போர்ட் குரூப்ல லீட் பண்றாங்க. நிறைய patient related programs, yoga nidra, yoga, naturopathy way of life style, அப்புறம் being mindful about whatever you do, anger issues, pranayama, இதெல்லாம் வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி. அது நாங்க பேர் வச்சிருக்கோம் ஹக்குனா மட்டாட்டான்னு. ஒரு 6 மணி நேரம் program. Every breast cancer patient who's treated, அவங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு அவங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு இந்த ப்ரோக்ராம் நடத்துறது அவங்க பண்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க அதை அட்ரஸ் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க.
Yeah, she.
I'll speak in English. Yeah. So what I would like to say to patients, cancer survivors, and patients who want to prevent cancer is that while our medical treatment has improved in leaps and bounds and we have amazing treatment to cure cancer, there are ways in which patients can take their health into their own hands, be empowered to be able to lead healthier lives, even after the cancer diagnosis and treatment. So there are many things that they can do, including, like Dr. Selvi said, diet. Exercise is extremely important, and we will talk about exercise and the kinds of exercise. Other things that we didn't think you would affect cancer will be things like stress management and the importance of social connections. So this support group that Dr. Selvi started, I can't express how important social connections are for recovery. We didn't think it was so important. We felt that it would be okay to just treat with medicines and then they get cured. But the importance of social connections cannot be reiterated. Then, of course, you have your addictions, you have sleep management. These are all things that patients can take into their own hands. So in addition to treatment for cancer, if the patients are able to implement what we call as the 6 pillars of lifestyle medicine, they will definitely have better recovery and a better life going forward. So ideally, it should be prevention, where they start this as early in their life as possible, implementing the 6 pillars of lifestyle medicine. But even if they do get cancer, there is a way in which they can lead cancer-free lives going forward. So we must all understand that all of us have cancer cells in our body. It's just that it is not manifested. And the reason it gets manifested is poor lifestyle. So if we can address that root cause, which is lifestyle, we can actually prevent a large, large proportion of cancer, which is becoming more and more prevalent in our country. And we know that other chronic diseases like diabetes, PCOD, all of these things also will predispose, the precursors are these problems which are diagnosed much earlier. And we don't think much of it. We think we can take tablets and become okay. But the tablets are only for symptomatic management. We need to get to the root cause by taking our health into our own hands. I wish patients would be more empowered to do that. That is my objective today.
Explain the six pillars of lifestyle.
Well, we have the 6 basic pillars, which is Nutrition, exercise, sleep, stress, relationships, and addictions. We are adding meaning and purpose also to as a seventh pillar, which actually comes into relationships, but meaning and purpose and spirituality is also being added as the seventh pillar. But these are the six main pillars of lifestyle medicine. And we have very specific, in India, we have, everybody wants to be an expert. Everyone wants to talk about this is the best diet, this is the exercise. But we have specific protocols based on evidence. What is the best evidence to get a healthier lifestyle, to prevent many problems, not just cancer, osteoporosis, menopausal symptoms, sarcopenia, all these problems, <coughs> diabetes, other chronic diseases. We have very specific protocols in place, which is what we are trying to propagate to the lay public.
Insurance.
Sorry?
Insurance. Insurance.
First of all நீங்க எல்லாம் வந்து இது ஒரு ரொம்ப ஒரு புனிதமான காரியம். அவங்க டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணா வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு அவேர்னஸ் உருவாக்கி இயர்லியரா டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் சராசரி நார்மல் வாழ்க்கைய வாழறதுக்கு உண்டான விதிமுறைகளை செய்யறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு புனிதமான முயற்சி இது. அதற்கு வந்து நீங்க எல்லாம் வந்து நேர்ல வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு பர்சனலா I have to thank you all for your presence. So இந்த அவங்க சொன்ன செய்தி வந்து இன்சூரன்ஸ் துறையில நான் பார்க்கணும்னா ஒரு புனிதமான செய்தி, ஒரு புரட்சிகரமான செய்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து கேன்சரை இறுதி ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடிச்சிடலாம், ஆரம்ப கட்டத்திலேயே கேன்சரை கண்டுபிடிச்சிடலாம், கேன்சருக்கு ஆரம்ப கட்டத்திலே வைத்தியம் பண்ணி கிட்டத்தட்ட அந்த நோயிலிருந்து அவங்கள சரிப்படுத்திடலாம். அப்படி சரிப்படுத்தும் பொழுது அந்த கேன்சர் இன்னைக்கு இந்தியால 40ல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதிகமா வருது. அதுக்கப்புறம் அவங்க 20-30 வருஷம் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்புல அவங்கள ஒரு கேன்சர் பேஷண்ட்னு சொல்லி நம்ம ஓரம் கட்டாம அவங்களையும் சராசரி மனுஷனா இப்ப நார்மலா ஒரு 40-50 இயர்ஸ் பர்சனுக்கு எப்படி இன்சூரன்ஸ் கவர் கொடுப்போமோ அதே மாதிரி அந்த பேஷண்ட்டுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அவங்கள எர்லி ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சு அவங்கள குணப்படுத்தியாச்சு, அவங்கள புறக்கணிக்காதீங்க. சோ காப்பீட்டு துறையில முன் வந்து அவங்களுக்கும் காப்பீட்டு கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு பிராக்சரே வருது, ஒரு பேண்டமிக் வருது, ஒரு ஃபீவர் வருது, அவங்கள ஒரு கேன்சர் பேஷண்ட்றதால அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்காம போயிடுது. அது மாதிரி ஒரு புறக்கணிக்கிறது அந்த காலத்துல கரெக்டா இருந்திருக்கலாம் 20 வருஷம் முன்னாடி. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துடுது, ஏர்லியரா டயக்னோஸ் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட் பண்றோம் அப்படின்றத அவங்க ஒரு எடுத்துக்காட்டா அவங்க ஒரு சென்டரை நடத்தி இன்னைக்கு பெரிய பெரிய மருத்துவமனையில எப்படி வந்து ஒரு மாடர்ன் அட்வான்ஸ்மெண்ட்ஸோட பிரஸ்ட் கேன்சரை ட்ரீட் பண்றாங்களோ அதே முயற்சியை அதே அவுட்கம் அதே சக்சஸ் ரேட்டை அவங்களுடைய தனிப்பட்ட சென்டர்ல without any compromise she is able to offer. அதனால இன்சூரன்ஸ் கம்பெனிங்க we are recognising the good services. ஒரு தனிப்பட்ட நபர் டாக்டர் ஒரு பெரிய பெரிய மருத்துவமனையில கொடுக்க வேண்டிய அதே சிகிச்சையை அவங்களோட தனிப்பட்ட குழுவை வச்சு அவங்க அதை கொடுத்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்சஸை காட்ட முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா இன்சூரன்ஸ் முன்னுக்கு வந்து அந்த பேஷண்ட்ஸுக்கு இன்சூரன்ஸ் கவர் கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய கருத்து. இப்ப என்னோட பேசினவங்க வந்து அவங்க முழுசா இங்கிலீஷ்லயே பேசினாங்க. உங்களுடைய ஒரு இதுக்காக அவங்க அதான் சொன்ன, அது ஒரு டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணா சொன்னது ஒரு புனிதமான உரை. ஆனா நம்பியார், Doctor Sheila Nambiar சொன்னது ஒரு புரட்சிகரமான செய்தி.
Dr. Sheila Nambiar.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியால கேன்சர் அதிகமா வந்துட்டு இருக்கு, சக்கரை வியாதி அதிகமா இருக்கு, பிபி அதிகமா இருக்குன்ற செய்திகளை தான் நம்ம அடிக்கடி படிக்கிறோம். ஆனா ஏன் வருது, என்ன வருதுன்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, உடற்பயிற்சி, உணவு, தூக்கம், நம்ம சாப்பிடுற இது, நம்ம பழகிறது, நட்பு, அன்பு பரிமாறுறது, இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மூலமா இந்த சக்கரை வியாதி பிபியை மட்டும் குறைக்க முடியாது, கேன்சர் வரக்கூடிய பாசிபிலிட்டியும் குறைக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து ஒரு புரட்சிகரமா முன் வச்சிருக்காங்க. அது புதுசு இல்ல. நான் லண்டன்ல படிச்சுட்டு நான் அங்கே வந்து நிறைய இது அட்டன் பண்ணும்போது அங்கேயும் food as a prescription, lifestyle modification as a treatment, as a prevention. நமக்கு இருக்கிற ஒரு மென்டல் ஹெல்த் காரணமா தான் இன்னைக்கு நிறைய கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய்கள், ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், இதுக்கெல்லாம் காரணம் மென்டல் ஹெல்த். அது எப்படி நம்ம அட்ரஸ் பண்ண போறோம், how to make lifestyle modification a part of our living அப்படின்ற ஒரு புரட்சிகரமான செய்தியை சொல்லியிருக்காங்க. சார் வந்து என் பக்கத்துல இருக்கிறவர் வந்து லண்டன்ல ரொம்ப வருஷம் வேலை செஞ்சு பிரஸ்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற ஒரு துறை, அந்த துறை என்னன்னா மார்பகத்தை எடுத்த பிறகு அந்த நோயை நம்ம எடுத்துட்டோம், ஆனா அந்த பெண்ணை சராசரி பெண்மணியா திருப்பி கொண்டு வருமா சமுதாயத்துக்கு அப்படின்னும் போது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஒரு மார்பக உறுப்பை எடுத்துட்டா அதுக்கப்புறம் அது இல்லாம இருக்கும்போது அவங்களே அவங்கள கண்ணாடியில பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மனத்தாக்குதல் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது இல்லாம இருக்கிறதுக்கு லண்டன்ல பல வருஷமா நடந்துட்டு இருக்கிற பிரஸ்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அத அந்த விதிமுறையோட எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம இன்னைக்கு உலக ரீதியா பெஸ்டா எப்படி அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகும்போது என்னோட நோயை எடுத்துட்டாங்க, ஆனா என்னோட மார்பகம் திருப்பி வந்துடுது. ஏன்னா என் உடம்புல இருந்து மத்த இடத்துல இருக்கிற கொழுப்பை அது கொண்டு வந்து அந்த ரத்த ஓட்டத்தோட கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சு அந்த மார்பகத்தை உருவாக்கிட்டாங்க மருத்துவர்கள் அப்படின்ற ஒரு புரட்சிகரமான பிரஸ்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி அப்படின்ற ஆக்டிவிட்டியை பண்ணிட்டு இருக்காரு. Without taking much time I will ask him to explain. உங்களுக்கு தமிழ்ல வேணும்னா அவர் பேசின பிறகு நான் சொல்றேன்.
How you are going to help this trust to get the insurance coverage for deformity Should be considered a deformity, not as a cosmetic.
sir, Very, very good question. First of all, it is not a deformity. That is the mindset which நான் கூட ஒரு 20 வருஷமா மருத்துவரா இருந்திருக்கேன், 15 வருஷமா இன்சூரன்ஸ் இருந்திருக்கேன். 15 வருஷம் முன்னாடி கேன்சர்னா ஒரு பெரிய நோய், ஒரு டிஃபார்மிட்டி, அதுக்கப்புறம் அவங்க வாழ்றது கஷ்டம், அவங்களுக்கு கவர் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு மெடிக்கல் நாலேஜ் தான் எனக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு the things are changing. That is why I'm telling you, modern medicine is advancing, awareness is increasing, people are diagnosed at a very early age. After proper treatment, they should be considered as a normal candidate, and health insurance company should come forward and give a cover. I have a good suggestion which I can offer with Dr. Selvi Radhakrishna. We can make one company to come forward. Courage is not in knowing the path, but taking the first step. If one company can come forward and offer a cover to a set of people, and we can prove that it is not going to be loss making for them. ஏன்னா இன்சூரன்ஸ் இதுல நிறைய நஷ்டம் வந்துருமோ, எனக்கு நான் 1 கோடி பணம் வாங்கி 2 கோடி செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருமோன்ற ஒரு பயத்துல, தவறான அச்சத்துல இருக்காங்க. அதை தெளிவுபடுத்தி கண்டிப்பாக இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட் பண்ணலாம், அவங்களுக்கு பொருளாதார உதவியா அது பெரிய ஒரு துணையா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்சூரன்ஸ் இருக்குன்னாலே அந்த ஒரு தைரியத்திலேயே பாதி நோய் வராம போயிடும். எனக்கு என்ன ஆக போகுது, ஏற்கனவே நான் இவ்வளவு செலவு பண்ணி கடன் வாங்கி இந்த ஆபரேஷன் பண்ணிட்டேன், இனிமேல் எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பிராக்சர் ஆச்சு, எனக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா எனக்கு வந்து இப்ப எதுவும் கிடைக்காம போயிடுமே அப்படின்ற பயத்திலேயே அவங்களுக்கு நோய் வரலாம். அவங்களுக்கு அந்த பைனான்சியல் பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற கான்பிடன்ஸ் வந்தாலே பாதி நோய் வராம போயிடும். அதனால கண்டிப்பா வந்து it is possible. அதை ஒரு உதாரணமாக, ஒரு எடுத்துக்காட்டாக அவங்களுடைய அறக்கட்டளையோட சேர்ந்து நாங்க ஒரு குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸுக்கு அந்த இன்சூரன்ஸ் கவரை கொடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா ஆக்க போறோம். அதுக்கு என்ன வேணாலும் அந்த என்ன இப்ப என்ன விதமான ஒரு புரிதல், தெளிவு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தேவையோ அதை அவங்களோட உட்கார்ந்து அதை கொடுத்து அதை பிராக்டிக்கலா காட்டி அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வச்சு in the coming years health insurance is going to be made available for people who are surviving successfully from a breast cancer treatment அப்படின்றதை you can note the date, it is going to happen, and this is the first day we are sowing the seed for that.
So what is the present scenario breast reconstruction, sir?
Sir, how going to happen?
What is the present?
Present scenario in the West is very different from India. இப்போ மார்பக புற்றுநோய் வந்து மார்பகத்தை எடுத்துட்டாங்கன்னா சாதாரணமா இந்தியால அது ரீகன்ஸ்ட்ரக்ஷன், மார்பக சீரமைப்பு சிகிச்சை அது வந்து ரொம்ப கம்மியா தான் நடக்குது. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் 70% பண்ணாங்கன்னா இங்க வந்து 0.5% கூட பண்றது இல்லை. இப்போ ஒரு அதுக்கான விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு தான் இன்னைக்கு பேசினது. அந்த விழிப்புணர்ச்சி வந்து ஒரே நாள்ல வந்துடாது. இது வந்து சொசைட்டில எல்லாரும் அதை வந்து ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரின்னு கருதாம அதை வந்து ஒரு டிஃபார்மிட்டி, ஒரு ஊனம், அதை வந்து சரி பண்ணணும். அதை வந்து கேன்சர் மட்டும் எடுத்தது பத்தாது, அந்த லேடிக்கு வந்து பின்னால நார்மலான லைஃப் ஸ்டைல். இப்போ லைஃப் ஸ்டைல் பத்தி பேசுறோம், லைஃப் மட்டும் இல்ல லைஃப் ஸ்டைல், அது நார்மலான லைஃப் ஸ்டைல் அவங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்றது. அதை இப்போ வந்து சாதாரணமா அந்த பேஷண்டோட இன்னொரு பகுதியிலிருந்து கொழுப்பு எடுத்து வச்சு, அந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த இரத்த குழாயெல்லாம் இணைச்சு இரத்த ஓட்டத்தோட ஒரே ஆபரேஷன்ல பண்ணிடுறது. அது மார்பகம் எடுத்த ஆபரேஷன்லயே அதை சீரமைப்பு பண்றது. அதுதான் இப்போ.
See, all breast cancers lead to reconstruction or
All breast cancer do not lead to mastectomy. மார்பகத்தை எல்லா பிரஸ்ட் கேன்சர்லையும் எடுக்க தேவையில்லை. சின்ன பிரஸ்ட் கேன்சரா இருந்தா, ஏர்லி பிரஸ்ட் கேன்சரா இருந்தா அந்த கேன்சரை மட்டும் எடுத்துட்டு ரேடியோ தெரப்பி கொடுக்கலாம். ஆனா 30% பிரஸ்ட் கேன்சர்ல வந்து மார்பகத்தை எடுக்க வேண்டியது வரும். அந்த நேரத்துல தான் சீரமைப்பு.
சார், உங்க பிரசன்டேஷன்ல கீழே சொன்னீங்க, 40 to 50 வந்து இந்தியாவில் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க பிரஸ்ட் கேன்சர். வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல வந்து 50 to 60 ஆகும். What is reason?
அது வந்து டாக்டர் செல்வி தான் சொல்லணும்.
டூ ரீசன். நம்ம பாப்புலேஷன் பிரமிட் பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அண்ட் பாப்புலேஷன் பிரமிட்னு சொல்லுவோம். அங்க எந்தெந்த ஏஜ் குரூப்ல யாரு எவ்வளவு பாப்புலேஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த 20 to 50 வந்து வைடரா இருக்கும், நிறைய இருக்கும். நம்ம life expectancy is lesser than the average western people. அங்க வந்து 80னா நம்ம இங்க இப்பதான் 70 தொட்டிருக்கோம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா older women are lesser in number. நிறைய பேர் அந்த ஏஜ் குரூப் தான் நமக்கும் அந்த ஓல்டர் ஏஜ் குரூப்ல ஹையர் நம்பர் ஆஃப் கேன்சர்ஸ் வந்துரும். That is the main reason. ரெண்டாவது, இப்போ நாங்க என்ன பாக்குறோம்னா, அந்த ரீப்ரொடக்டிவ் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து இந்த சடன்லி ஒரு ஒன் ஆர் டூ டிகேட்ஸ்ல drastic change in the way we live, the stress that is associated. முன்னாடி எல்லாம் எல்லாருக்கும் வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், எல்லாரும் குழந்தை பெற்றுப்பாங்க, எல்லாம் பால் கொடுப்பாங்க, and generally life was not as stressful as it is now. இப்ப வந்து எல்லாரும் very rightfully, all of us are ambitious, we all want to work, study, so we postpone. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதையும் போஸ்ட்போன் பண்றோம், குழந்தை பெற்றுக்கிறதையும் போஸ்ட்போன் பண்றோம். அப்புறம் அதுக்கு தகுந்த அந்த இடத்துக்கு அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்னாலே நிறைய பாதிப்புகள் உடம்புல ஏற்படுறது, தூக்கம் போறது, எக்ஸசைஸ் பண்றது இல்ல அடிக்குவேட்டா. இன்னைக்கு காமன் யங்ஸ்டர்ஸ்ல அந்த 15 to 25 age குரூப்ல மெஜாரிட்டி ப்ராப்ளம் பார்த்தா பிசிஓடி, அப்புறம் 25 to 35 பார்த்தா இன்ஃபர்டிலிட்டி, அப்புறம் கேன்சர். இப்படி வந்துருச்சு லைஃப் ஸ்டைல். இதெல்லாம் ரூட் காஸ் நம்மளோட லைஃப் ஸ்டைல். ஸோ அதனாலயும் இப்ப வந்து நிறைய நாங்க அந்த 40 to 50 age குரூப்ல பிரெஸ்ட் கேன்சர்ஸ் பாக்குறோம். இன்னைக்குதான் காலையில இங்க வரதுக்கு முன்னாடி ஃபர்டிலிட்டி Protection Society of இந்தியான்னு ஒரு மீட்டிங் இருந்தது. அங்க வந்து பிரஸ்ட் கேன்சர் பேஷண்ட்ஸ், இப்ப யங்கா 33 வயசுல நான் ட்ரீட் பண்றேன், அந்த பொண்ணுக்கு இன்னும் குழந்தை இல்ல, ட்ரீட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கக்கூடிய பாசிபிலிட்டி வேணும், அதெல்லாம் பத்தி இன்னைக்கு பேசிட்டு வந்தோம். பேசும்போது என்ன தெரியறதுன்னா 10% of our population under 40 breast கேன்சருக்கு வைத்தியம் பண்றோம். என்னோட ஓன் டேட்டா 22-24 எடுத்தா 165 பேருக்கு 40 வயசுக்கு கீழே டயக்னோஸ் பண்ணிருக்கோம் பிரஸ்ட் கேன்சர். அப்ப அவங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா அட்வான்ஸா வந்துருச்சு, நிறைய பேர் ரொம்ப நாள் நல்லா இருக்காங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு. அப்ப அவங்களுக்கு இதெல்லாமும் அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த காரணங்கள் வந்து மெயினா பாப்புலேஷன் பிரமிட் அண்ட் ரெண்டாவது லைஃப் ஸ்டைல். ஸோ அதை அட்ரஸ் பண்றதுனால தான் அது முக்கியமா. See, two types of prevention. ஒன்னு பிரைமரி ப்ரிவென்ஷன், வியாதியே வராம பாத்துக்கிறது பிரைமரி ப்ரிவென்ஷன். அதுக்கும் லைஃப் ஸ்டைல் தான் முக்கியம். வியாதி வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் வரக்கூடாதுங்கிறது வந்து ட்ரீட்மெண்ட்ஸ்ல ஓரளவு நாங்க பண்றோம். பட் மெயின் மூல what ever important factor வந்து செகண்டரி ப்ரிவென்ஷன் வந்து லைஃப் ஸ்டைல். மருந்து மருந்து கொடுத்துட்டே நம்ம வந்து ரெண்டு difference, no, life span versus health span. நம்ம மருந்து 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 கொடுத்துட்டு நான் வந்து 70 வயசு வரைக்கும் உயிரை வச்சுக்கலாம், 80 வயசு வரைக்கும் உயிரை வச்சுக்கலாங்கிறத விட, நான் ஹெல்த்தியா நான் இப்போ 40 வயசுல என்ன பண்ணினேன், 30 வயசுல என்ன பண்ணினேன், அதையே நான் 70 வயசுல 80 வயசுலயும் பண்ணணும் அப்படின்னு ஹெல்த்தியா இருக்கிறது ஹெல்த் ஸ்பேன். ஸோ இப்ப வந்து வியாதி வந்துருச்சு, திருப்பி வராம நான் ஹெல்த்தி ஆகணும்னா என்ன பண்றது அப்படிங்கறத நம்ம பேஷண்ட்ஸ் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேர் வந்திருக்காங்க. ஸோ அதை மெயினா அவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி, அதுக்கு குவாலிட்டி ஆஃப் லைஃப் முக்கியம், கான்பிடன்ஸ் முக்கியம், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நான் முழுமையா இருக்கேன் அப்படிங்கிறது முக்கியம், ரெண்டாவது ஹெல்த்தியா இருக்கேங்கிறது முக்கியம். ஒரு கான்பிடன்ஸ் வேணும். நாளைக்கு எனக்கு திருப்பி ஏதாவது பிரச்சனைனா கூட, பிரெஸ்ட்ல பிரச்சனை இல்ல, பிரெஸ்ட் கேன்சர்ல பிரச்சனை இல்ல, வேற ஏதாவது பிரச்சனைனா கூட எனக்கு இன்சூரன்ஸ் இல்லாம போக கூடாது, அதை பத்தியும் அட்ரஸ் பண்ணணும். அப்புறம் சக தோழி, அதாவது sisterhood, like she said, social connections எப்படி முக்கியம் அப்படின்னு இருக்கிற போது, இந்த நான் எப்படி இருந்தாலும் நான் டேபிளுக்கு இந்த பக்கம் உட்கார்ந்து பேசுறேன், அவங்க ஷூஸ்ல நான் இல்ல, அவங்க கஷ்டத்தை நான் பார்த்து எம்பத்தைஸ் பண்ணா கூட அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ அனுபவிச்சு நான் வெளியில வந்தேன் பாரு, நான் நல்லா இருக்கேன், என்னோட நான் நீயும் நல்லா இருப்பேன்னு சொல்றது இவங்க ரோல் ரொம்ப very important. Actually I would request you to say few words.
Whether women are very prone to cancer before menopause or after?
So,
Actually after menopause தான் technically world over higher, but நம்ம ஊர்ல இப்ப போய் சமவிகிதம் ஆயிடுச்சு.
Doctor Venkatraman, நீங்க லாஸ்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னீங்க வந்து women can have a childbirth after breast reconstruction. Is there any research is going on whether she can be lactating, she can become a lactating mother?
That's not possible. So வந்து பிரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக கொழுப்பு வச்சு பண்றது பாக்குறதுக்கு ஃபீல் பண்றதுக்கு எல்லாம் நார்மலா இருக்கும். ஆனா பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ண முடியாது.
நார்மல் பிரெஸ்ட்ல பண்ணலாம். ஸோ, அவங்க ரெண்டு பக்கமும் எடுத்துட்டாங்கன்னா அது வேற விஷயம், பண்ண முடியாது. ஒரு பக்கம் பண்ணி கேன்சருக்கு ட்ரீட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணா ரீகன்ஸ்ட்ரக்டட் பிரெஸ்ட்ல பண்ண முடியாது. பட் அடுத்த பக்கம் நார்மல் இருக்கு இல்லையா, அங்க பண்ணலாம்.
இப்போ ஆல்மோஸ்ட் இவங்க எல்லாரும் சொன்னதுதான். ஸோ ஒருத்தரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா we are talking about prevention and ஏதாவது அந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்னா we are going for the treatment, சர்ஜரியா இருக்கலாம், எனி அதர் ஃபார்மகாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸா இருக்கலாம். தென் அதுக்கப்புறமா again taking care of yourself. It is not longevity. Doctor Selvi இப்பதான் சொன்ன மாதிரி we need that quality of life. So இதுக்கு வந்து இங்க சென்னை பிரஸ்ட் சென்டர்ல வந்து நம்ம சில வாட்டி ஒவ்வொரு ப்ராப்ளம்க்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. It's all under one umbrella. இங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா சென்னை பிரஸ்ட் கேர் சென்டர் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா from the time of consultation till okay consult ஆயிடுத்து, நீ இதெல்லாம் பண்ணணும், இந்த புரோட்டோகால் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு beautiful team is there. They will navigate the person. இது இருக்கு, these are the complications which you might expect, but பண்றதுக்கு we are all there for support சொல்றதுக்கும், சர்ஜரி முடிஞ்சிடுத்து, எல்லாம் ஆயிடுத்து, ஓகே பை பை, நீ உன்னோட லைஃப் பார்த்துக்கோன்னு இல்லாம சர்ஜரிக்கு அப்புறமும் how to support that person, we are there for you, okay? So life long நீ எவ்வளவு இருக்கு you can take our சப்போர்ட்ங்கிறதுக்கு, any doubts, any clarifications you want வரலன்னு சொல்றதுக்கும் we have designed so many programs and all our team is there. இப்போ டாக்டர் செல்வி சொன்ன மாதிரி ஹக்குனா மட்டாட்டாங்கிறது அது டிரான்ஸ்லேட் பண்ணணும்னாக்கா நோ வரிஸ், don't worry அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அது. ஓகே, ஸோ அந்த கான்செப்ட்ல we monthly once இல்லைனாக்கா 2 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு 15 to 20 breast cancer surgery ஆகி புரோட்டோகால் எல்லாம் முடிஞ்சவங்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கு we have different, again that is where the lifestyle comes, what all we have said. So this is the lifestyle அப்படின்னு நம்ம சொல்றது. நியூட்ரிஷனா இருக்கலாம். We are all trained by Dr. Selvi to take up these things, nutrition, how to sleep. Sleep is also, நம்மளுக்கு தெரியும், அது இல்லைனாலும் lot of stress is happening. So mental health எடுத்துட்டோம்னா தான் it will have an impact on your physical body அப்படின்னு சொல்றதுக்கு. So that is the concept where we are working. So it is not just the surgery is over அப்படின்னு இல்லாம taking it. And we have group discussions. இப்ப இன்னைக்கு எங்கள் உற்சவ் மாதிரி so many speakers very இதுல இருந்து டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ்ல இருந்து வந்து எப்படி கொடுத்துருக்காங்களோ அப்பப்ப எங்களுக்கு வந்து when we have lot of doubts from the volunteers அந்த மாதிரி we arrange groups, support groups arrange பண்ணி அந்த ஸ்பீக்கர்ஸ் சொல்லி we all clarify our doubts, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கு. Then of course we have what we call as counseling. So அந்த பயம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா எல்லாருக்குமே, ஒரு இது கேன்சர்னு சொன்ன உடனே ஒரு இது. So doctor She and other doctors definitely give that immediate ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க அவங்களுக்கு, கவலைப்படாதீங்கன்னு. பட் அதுக்கப்புறமா கவுன்சிலர்ஸ், வாலண்டியர்ஸ், நாங்கெல்லாம் வந்து we take them, we give them all the support what they want, almost hand hold them throughout the process நாங்க இருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து I think it is very rarely happening in other hospitals or with other doctors, where I feel so proud that I am part of CBC, we are all part of CBC, taking this forward. Prevention, a lot of media, Dr. Selvi, she's giving about, and her team are talking about prevention, what is happening in the center and how to take it forward. Various centers எல்லாம் open பண்ணிருக்கோம். It's merely because of the support and the services being offered for prevention, during the process, and after that also hand holding. That is why.
This எங்கள் உற்சவ் வந்து some of the underprivileged patients, madam.
ஆமா. இல்ல, அப்படி இல்ல, இல்ல மிக்ஸ் ஆஃப் எவ்ரிபடி.
Okay.
Under பிரிவிலேஜ்டுக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கறது இந்த ஃபோரம்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணி people donate money, we ourselves contribute, எங்க சர்வீசஸ் அப்படி அந்த மாதிரி ஹெல்ப் பண்றோம்.
From other hospitals also the patients come here and they part of this.
இல்ல, இப்ப சர்ஜரி நாங்க பண்ணிட்டா we follow up. அப்புறம் நாங்க கீமோதெரபி எல்லாம் team of doctors from outside எல்லாம் பண்றாங்க. Totally treated outside and then come and help பண்ணா அந்த சப்போர்ட் குரூப் they contribute and